எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி இந்த பதிவில் அம்மனோட 108 பெயர்கள், துர்க்கை அம்மனோட 108 பெயர்களை நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை ஏற்கனவே ஒரு 7-8 மாதம் முன்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நவராத்திரி டைமில் அம்பாளோட 108 பெயர்களை மட்டுமே சொல்லி விளக்குக்கோ அல்லது விக்கிரகத்துக்கோ படத்துக்கோ பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பெயர்கள் துர்கா, ஜெகதம்பா, பிரம்மச்சாரிணி அப்படின்னு வரும். அதில் வந்து 108 பெயர்கள் இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் முன்னாடி மங்கையர் மலருங்கிற புக்குன்னு நினைக்கிறேன், அதில் வந்திருந்தது. நான் அதை டைரியில் எழுதி வச்சுருந்தேன், ஸ்லோக டைரியில். நான் எழுத மறந்துட்டேனா அல்லது அதுலேயே இல்லையான்னு தெரியல. 106 பெயர்கள் மட்டும்தான் இருந்தது. அதை கூட நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தேன், 106 தான் இருக்குது, இன்னும் 2 பெயர்கள் மிஸ் ஆகுது மேடம் அப்படின்னு. நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், கூகுளெல்லாம் இல்லை. அம்மனோட பெயர்கள்னு போட்டாலே அஷ்டோத்திரம் தான் வந்திருந்தது. நேத்திக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தா, அதாவது எங்கள் வீட்டில் இந்த புக்கு இருக்குது, அந்த புக்கில் 108 பெயர்கள் அம்மனோடது சரணம்னு போட்டு இருக்குது அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இத்தனை வருஷம் கழித்து அந்த 2 பெயர்கள் எனக்கு கிடைக்கணும்னு அம்பாளோட உத்தரவு போட்டிருக்கு. அதான் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏற்கனவே இந்த பதிவை கொடுத்துருக்கேன். நானே டைப் பண்ணி 106 பெயர்களும் போல்டு லெட்டர்ஸில் கொடுத்துருக்கேன். அதனால் இந்த மிஸ் ஆன 2 பெயர்களோடு சேர்த்து 108 பெயர்களையும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதை வந்து அதுலேயே வந்து சரணம் அப்படின்னு போட்டிருக்கு. ஒவ்வொரு பெயரையும் சொல்லி சரணம் சரணம்னு சொல்லி பூ போடலாம் அல்லது ஸ்லோகமாக படிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த பெயர்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். துர்கா சரணம், ஜெகதம்பா சரணம், கௌரி சரணம், பிரம்மச்சாரிணி, அம்பிகா, சாமுண்டி, மகேஸ்வரி, கடகதாரிணி, சூலதாரிணி, அபராஜிதா, சதாஸ்வாஹா, கூஷ்மாண்டி, மகாகௌரி, சசி, தேவசேனா, கௌமாரி, சங்கரி, சரஸ்வதி, மகாமாயா, பத்ரகாளி, நலகுமாரி, ஆதிசக்தி, வைஷ்ணவி, சாவித்ரி, சித்திதாத்ரி, பிரசண்டிகா, திரிநேத்ரா, பிராமி, மிருகவாகி, விஜயா, மாலாதாரி, நாராயணி, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, மேதா, சபரி, ஈஸ்வரி, சங்கினி, சித்ரகண்டா, காமாட்சி, தனுர்தரி, வஜ்ரதாரிணி, பவானி, லக்ஷ்மி, விக்ஷயா, வாராகி, ஜெகஜனனி, மாதங்கி, அக்னிசக்தி, வாருணி, அஜிதா, யசஸ்வினி, சைலபுத்ரி, காலராத்திரி, பத்மா, ஜெயா, ஐந்தரி, துவாரவாசினி, அமிர்தகலா, சண்டிகா, சர்வமங்களா, நீலக்ரீவா, தண்டினி, குலேஸ்வரி, மகாதேவி, காமினி, காயிகா, விந்தியவாசினி, சைஜசி, ஊர்த்துவகேசினி, பார்வதி, ஜுவாலாமுகி, வஜ்ரசா, பைரவி, சேஷமங்கரி, ஷமா, ஸ்வாஹா, மங்களா, குலேஸ்வரி, லலிதா, கிரகேஸ்வரி, பகவதி, மகாபாலா, ஸ்ரீதேவி, கல்யாண சோபனா, முகுடேஸ்வரி, அபேதா, கோபேரி, சக்ராணி, பரிபூரணி, சிவசக்தி, ஸ்வதா, சந்திரகண்டா, மூகாம்பிகா, பூதனா, சம்புமோகினி, மகிஷவாகினி, தலவாசினி, தஷ்ட்ராகாளி, வாகேஸ்வரி, சூடாமணி, சதேஸ்வரி, யோகினி, சுபதா, கபாலினி, தாத்ரி, ஜெயந்தி, நாரசிம்ஹி. இதுதான் அந்த 108 பெயர்கள். இதோடு சேர்த்து சரணம் அப்படின்னு சொல்லணும்னு போட்டிருக்கு. தேவியின் இந்த 108 திருநாமங்களை தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் பாராயணம் செய்தால் தீர்க்க சௌமாங்கல்யம், அஷ்ட ஐஸ்வர்யம், காரிய சித்தி அனைத்தும் கைகூடும். தினமும் பாராயணம் செய்ய இயலவில்லை என்றால் செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி நாட்களில் செய்யலாம். அதுவும் இயலாவிட்டால் நவராத்திரி 9 நாட்களிலாவது பாராயணம் செய்து பலன் பெறலாம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு கீழே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது போட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இத்தனை வருஷம் கழித்து இந்த 2 நாமங்கள் எனக்கு கிடைக்கணும்னு இருக்க அந்த சப்ஸ்கிரைபர் மூலமாக ரொம்ப நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பல வருஷமாக நான் இதையும் தேடின்னு இருந்தேன். வருஷம் வருஷம் நான் வந்து நவராத்திரி போது இந்த நாமங்களை சொல்லி விளக்குக்கு பூஜை பண்ணுறது வழக்கம். இத்தனை வருஷம் கழிச்சு தான் கிடைக்கணும்னு இருக்குது. அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நவராத்திரி தினங்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில், அதாவது அல்லது காலை மாலை நேரத்தில் விளக்கேற்றிட்டு கூட ஸ்லோகம் மாதிரி நீங்கள் அதை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.